இனி வருவது கற்பியல்.
கற்பெனப்படுவது கரணமொடு புணர கொடற்குறி மரபின் கிழவன் கிழத்தியை கொடைக்குறி மரபினோர் கொடுப்பக் கொள்வதுவே. கொடுப்போரின்றியும் கரணம் உண்டே. புணர்ந்து உடன் போகிய காலையான மேலோர் மூவர்க்கும் புணர்த்த கரணம் கீழோர்க்கு ஆகிய காலமும் உண்டே. பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப. கரணத்தின் அமைந்து முடிந்த காலை நெஞ்சு தளை அவிழ்ந்த புணர்ச்சி கண்ணும் எஞ்சா மகிழ்ச்சி இறந்து வரு பருவத்தும் அஞ்ச வந்த உரிமை கண்ணும் நன்னெறி படரும் தொல்நலப் பொருளினும் பெற்ற தேத்து பெருமையின் நிலை. குற்றம் சான்ற பொருளெடுத்து உரைப்பினும் நாமக்காலத்து உண்டு எனத் தோழி ஏமுறு கடவுள் ஏத்திய மருங்கினும் அல்லல் தீர ஆர்வமோடு அழை சொல்லுறு பொருளின் கண்ணும் சொல் என ஏனது சுவைப்பினும் நீ கை தொட்டது வானோர் அமிழ்தம் புரையுமால் எமக்கு என அடிசிலும் பூவும் தொடுதற்கண்ணும் அந்தணர் திறத்தும் சான்றோர் தேத்தும் அந்தமில் சிறப்பின் பிறர் பிறர் திறத்தினும் ஒழுக்கம் காட்டிய குறிப்பினும் ஒழுக்கத்து களவினுள் நிகழ்ந்த அருமையைப் புலம்பி அலமரல் உள்ளமொடு அளவிய இடத்தும் அந்தரத்து எழுதிய எழுத்தின் மான வந்த குற்றம் வழிகட ஒழுகலும் அழியல் அஞ்சல் என்று ஆயிரு பொருளினும் தான் அவட்பிழைத்த பருவத்தானும் நோன்மையும் பெருமையும் மெய்கொள அருளி பன்னல் சான்ற வாயிலொடு பொருந்தி தன்னின் ஆகிய தகுதி கண்ணும் புதல்வர் பயந்த புனிறு தீர்பொழுதின் நெய்யணி மயக்கம் புரிந்தோள் நோக்கி ஐயர் பாங்கினும் அமரர் சுட்டியும் செய்பெரும் சிறப்பொடு சேர்தற்கண்ணும் பயங்கழு துணை அணை புள்ளி புல்லாது உயங்குவனள் கிடந்த கிழத்தியைக் குறுகி அல்கல் முன்னிய நிறை அழி பொழுதின் மெல்லன் சீரடி புல்லிய இரவினும் உரல் அருங்குறைமையின் ஊடல் மிகுத்தோளைப் பிறப்பிற பெண்டிரின் பெயர்த்தற்கண்ணும் பிரிவின் எச்சத்துப் புலம்பிய இருவரைப் பரிவின் நீக்கிய பகுதி கண்ணும் நின்று நனி பிரிவின் அஞ்சிய பையுளும் சென்று கையிகந்து பெயர்த்து உள்ளிய வழியும் காமத்தின் வலியும் கைவிடின் அச்சமும் தான் அவட்பிழைத்த நிலையின் கண்ணும் உடன் சேரல் செய்கையொடு அன்னவை பிறவும் மடம்பட வந்த தோழி கண்ணும் வேற்று நாட்டு அகல்வயின் விழுமத்தானும் மீட்டு வரவு ஆய்ந்த வகையின் கண்ணும் அவ்வழி பெருகிய சிறப்பின் கண்ணும் பேரிசை ஊர்திப் பாகற் பாங்கினும் காமக்கிழத்தி மனையோள் என்று இவர் ஏமுறு கிளவி சொல்லிய எதிரும் சென்ற தேற்று உழப்பு நனி விளக்கி இன்றிச் சென்ற தன்னிலை கிளப்பினும் அருந்தொழில் முடித்த செம்மல் காலை விருந்தொடு நல்லவை வேண்டற்கண்ணும் மாலை ஏந்திய பெண்டிரும் மக்களும் கேளீர் ஒழுக்கத்து புகர்ச்சி கண்ணும் ஏனைய வாயிலோர் எதிரொடு தொகை பண் அமை பகுதி முப்பதினொரு மூன்றும் எண்ண அருஞ்சிறப்பின் கிழவோன் மேன.
அவனறிவு ஆற்ற அறியும் ஆகலின் ஏற்றற்கண்ணும் நிறுத்தற்கண்ணும் உரிமை கொடுத்த கிழவோன் பாங்கில் பெருமையின் திரியா அன்பின் கண்ணும் கிழவனை மகடூப் புலம்பு பெரிது ஆகலின் அலமரல் பெருகிய காமத்து மிகுதியும் இன்பமும் இடும்பையும் ஆகிய இடத்தும் கயந்தலை தோன்றிய காமர் நெய்யணி நயந்த கிழவனை நெஞ்சு புண்ணுறி நளியின் நீக்கிய இளிவரு நிலையும் புகன்ற உள்ளமொடு புதுவோர் சாயர்க்கு அகன்ற கிழவனை புலம்பு நனி காட்டி இயன்ற நெஞ்சம் தலைப்பெயர்த்து அருக்கி எதிர்ப்பெய்து மறுத்த ஈரத்து மருங்கினும் தங்கிய ஒழுக்கத்துக் கிழவனை வணங்கி எங்கையர்க்கு உரை என இரத்தற்கண்ணும் செல்லாக்காலை செல்க என விடுத்தலும் காமக்கிழத்தி தன்மகத்தழீ ஏமுறு விளையாட்டு இறுதிக் கண்ணும் சிறந்த செய்கை அவ்வழித் தோன்றி அறம் புரி நெஞ்சமொடு தன்வரவு அறியாமை புறம் செய்து பெயர்த்தல் வேண்டு இடத்தானும் தந்தையர் ஒப்பர் மக்கள் என்பதனால் அந்தம் இல் சிறப்பின் மகப்பழித்து நெருங்கலும் கொடியோர் கொடுமை சுடும் என ஒடியாது நல்லிசை நயந்தோர் சொல்லொடு தொகை பகுதியின் நீங்கிய தகுதிக்கண்ணும் கொடுமை ஒழுக்கம் கோடல் வேண்டி அடிமேல் வீழ்ந்த கிழவனை நெருங்கி காதல் எங்கையர் காணின் நன்று என மாதர் சான்ற வகையின் கண்ணும் தாயர் கண்ணிய நல்லணிப் புதல்வனை மாயப்பரத்தை உள்ளிய வழியும் தன்வயின் சிறைப்பினும் அவன்வயின் பிரிப்பினும் இன்னாத்தொல் சூழ் எடுத்தற்கண்ணும் காமக்கிழத்தி நலம் பாராட்டிய தீமையின் முடிக்கும் பொருளின் கண்ணும் கொடுமை ஒழுக்கத்து தோழிக்கு உரியவை வடு அறு சிறப்பின் கற்பின் தெரியாமை காய்தலும் உவத்தலும் பிரித்தலும் பெட்டலும் ஆவயின் வரூஉம் பல்வேறு நிலையினும் வாயிலின் வரூஉம் வகையொடு தொகை கிழவோள் செப்பல் கிழவது என்ப. புணர்ந்து உடன் போகிய கிழவோள் மனை இருந்து இடைச்சுரத்து இறைச்சியும் வினையும் சுட்டி அன்புறுதக்க கிளத்தல் தானே கிழவோன் செய்வினைக்கு அச்சம் ஆகும். தோழி உள்ளுறுத்த வாயில் புகுப்பினும் ஆவயின் நிகழும் என்மனார் புலவர். பெறற்கு அரும்.